அப்பா அம்மா அப்பா அம்மா அப்பா அம்மா போயா கொண்டாங்க.
பா மா
என்ன ஒண்ணுதான் போடா. ஏன்டா பேக்கத்தை தூக்கிட்டு இருக்க? அது வரை நீ கொஞ்சம் மன அமைதியோட இருக்கணும். அப்படின்னா அடிபிடி சண்டை செவிட்டு எடுத்துட போறான். கை கை
நீ இப்படி நீ இப்படி நீ இப்படி இப்படி ஏ இப்படி படுத்துக்க படுத்துக்கடா ஏ படுத்துக்க படுத்துக்கடா படுடா படுடா.
கொஞ்சம் நேரம், கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம். ரைட் ரைட், ஒண்ணு கூப்பிடுப்பா.
புளியார வழிகாடு மாய்மர் கருப்பசாமிக்கு, புளியார வழிகாடு மாய்மர் கருப்பசாமிக்கு, புளியார வழிகாடு மாய்மர் கருப்பசாமிக்கு, ஒரு நாள் பாண்டி சித்தருக்கு, ஒரு நாள் பாண்டி சித்தருக்கு.
டேய், நான் யாரு? நான் யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது அங்க இன்னொரு முறை கால் விட்டுறப்பா. என்னோட இருந்துக்கா. வரலாம்ப்பா. 100 ஆண்டுகளுக்கு முன்னால மனித ரூபமாக பிறந்து மறைந்த ஒரு தெய்வம் துலுக்கானத்து அம்மன். புரியுதுலா? அவளுடைய அருளும் அவளுடைய காட்சியும் உனக்கு உண்டுன்னு மேல இருந்து கட்டளையாயிருக்கு. அதே போல அந்த சக்தி என்னுடைய ஞானத்துக்குள் இருந்து பேசுமா, ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு உன்னுடைய மன உள் மனது தோன்றுது. புரியுதா? அந்த சக்தி இவனுக்கு உண்டு அப்படின்னு கட்டளை இடுன்னு சொல்லியாச்சு. காதல் சொல்லுவான். என்ன சொல்லுவான்? அப்படியா? வெளிநாடு சம்பந்தமான ஒரு விஷயத்தில் இப்பொழுது நீ தொடர்பு கொண்டதுக்கு முதல்ல ஒரு தெளிவான வழி அதுல கிடைச்சது. ரெண்டாவது அது சம்பந்தமான விளக்கம் இன்னும் உனக்கு வந்து சேரல. வாஸ்தவமா அது வருமா அல்லது இது வெறும் கண்துடைப்பா, அதுல என்ன விளக்கம் இருக்குங்கிற விஷயமும் எனக்கு தெரியணும்னு உன் கேள்வி. என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. அது உண்மையிலேயே உண்டு. அதனால காலதாமதத்தை வைத்து அது இல்லைன்னு முடிவுக்கு வர வேண்டாம். அதையும் வெற்றியாக்கி தரேன். இந்த சக்தியும் உனக்கு தான். வெற்றி உண்டு. உன்னுடைய அந்த தேவதை வந்து உனக்கு பேசணும்.
அப்படியா? சரி, காலம் வா. இந்த பேச முடியாத நிலை பிறவியில் வந்ததில்லை, இது இடைப்பட்ட நேரத்துல வந்ததுதான். இந்த வாயை பேச வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். வெள்ளிக்கிழமைக்கு பிறகு இவனுடைய நேர காலங்கள் ஒதுங்குது, அதுக்கு பிறகு இவனை நான் பேச வச்சிரும்னு கட்டளை ஆயிடுச்சு. இப்பவே கனிதானே, இன்னையிலிருந்தே பேச ஆரம்பி. குடி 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 குடி. அப்பா அம்மா அப்பா அம்மா அப்பா அம்மா.
பா மா
போயா, முதல்ல பேச வைக்கிறது தான் உத்தரவு. இந்த 3 கனியும் கொடுக்கணும். வெள்ளிக்கிழமை உட்பட வாய் திறந்து பேசுவோம். அதுக்கு பிறகு கல்யாணத்தை முடிச்சு வைப்போம். என் சக்தி பேசும். நாக்க நின்றா இந்தா பேசிப்ப.
ஆ ஆ உ உ
ஒரு மாலையை கொடு, சந்தோஷமா இருக்கட்டும்.
ஆ
பறிக்கா
ஆ
கருப்பசாமி வெற்றி மாலை வாங்கியாச்சுன்னா நம்ம ஜெயிச்சிருங்கிற நம்பிக்கையில கேட்டான்.
ஆ
கூப்பிடு கருப்பசாமிய.
ஆ
கருப்பசாமி கருப்பசாமி கருப்பசாமி.
ஆ.
எந்தி தூக்குங்க. நாமக்கல் பூஜை சம்பந்தமாக தடை ஏற்பட்டு வேதனை அடைந்தது யார்? அப்ப உட்காருங்க. அடுத்து ஒண்ணு அழைக்கிற மகனே, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. சாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3.5 ஆண்டு காலங்கள் தெய்வ கோயிலுக்கு பூஜை செய்து அனுஷ்டானம் பண்ணிக்கிட்டு இருந்த ஒன்ன இப்போ அந்த கோயில் பணியில சிறப்பா செய்ய விடாம வெளியே தள்ளியாச்சு. வாஸ்தவமா? நீ செய்யாத குற்றத்துக்கு உன் மேல ஒரு பழியை சொல்லி ஊர் பகை ஆக்கி இப்ப நீ வேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்க. என்னடா இப்ப இந்த நிலைமையிலிருந்து நான் மீளணும், மீண்டும் நான் தெய்வ தொண்டு செய்யணும், அதுக்கு எனக்கு என்ன வழி என்பது ஒரு கேள்வி. காலம் வா, நீ உட்கார்.
ஆனா அத ரெண்டு பேருமே திட்டமிட்டு செஞ்சுதான் உன் மேல பழி சுமத்துறாங்க. என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டேங்க. அதனால இப்போ அந்த கோவிலுக்கு போய் நான் பணி செய்யவா வேண்டாமா? கொண்டாங்க. என்ன ஒண்ணுதான்? அதனால இப்போ அந்த கோயில் தொண்டு செய்யவா அல்லது வேற பணி செய்து நான் பிழைச்சுக்கிடவா? எனக்கு ஒரு முடிவு தெரியணும். இப்படி அலக்கழிஞ்சுக்கிட்டு இருக்குது, எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, எந்த வருமானம் இல்லாம வேதனைப்படுறாங்க கருப்பசாமின்னு கேட்கிறேன். காலம் வந்து வரலாம். ஏன் ஒரு சின்ன கடை வச்சேன்னு நம்ம புரியுதா? இனிமேல் கோயில் வேலை செட் ஆகாதுன்னு மேல இருந்து உத்தரவாயிடுது. நல்லா புரிஞ்சுக்கா, தப்பா நினைச்சிடாத. அது ஊர் பகையும் பிரச்சனையும் உருவாக்கும். அந்த பிரச்சனை உனக்கு வேண்டாம். காலம் வரும்பொழுது நானே அந்த பணியை வாங்கி தரேன். இப்போ ஒரு சின்ன வியாபார ஸ்தாபனத்தை வச்சு என் பேரை சொல்லி ஓட்டு, வருமானம் வரும், செல்வாக்கா இருக்க வைக்க கவலைப்படாத, தைரியமா இருக்கிற மக்களை. அவன் கல்விக்கு வழிவகுக்கிற. அடுத்து வரும்போது என்னை பார்க்க கூப்பிடுவான். கண்ண முடிக்காடா, வருமானம் உண்டு, பண்ணிக்கலாம். ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கி வச்சுக்கலாம். கருப்பசாமி, அதே நாமக்கல் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சுமார் 4.75 ஆண்டுகளாக ஒரே குடும்பத்துக்குள்ள பல பிரிவுகளும் வேதனையும் நீ சுமந்துகிட்டு இருக்க. இப்பவும் மனைவி மக்கள் இருந்தும் அனாதையை போல் வாழ்ந்து வேதனைப்படுறப்பா. அதனால இந்த நிலைமைகள்ல எனக்கு குடும்பம் ஒற்றுமையாகுதோ இல்லையோ, ஆனா நான் செய்யாத குற்றத்தை என் தலையில தூக்கி வச்சு என்ன கஷ்டப்படுத்துறாங்க, அதுல இருந்து நான் விடுதலை ஆகணும். அதுதான் உன்னுடைய கேள்வி. அந்த கடன்கள்ல இருந்து எனக்கு பிரச்சனை இல்லாம நீக்கி தரணும். இந்த விடுதலை கிடைச்சாலே போதும், என் வாழ்க்கையை நான் காப்பாத்திக்கிடுவேன் கருப்பசாமி, எனக்கு துணை கொடுக்கணும்னு கேட்கிறேன். காலை விட்டுவா. இந்தாப்பா, அந்த கடன்காரங்க உன் பிள்ளைகள்கிட்ட தான் கேட்பாங்க, உன்கிட்ட கேட்க மாட்டாங்க. மாத்தி தந்திருக்கேன், உனக்கு பிரச்சனை எல்லாம் மாத்தி தரேன், நிம்மதியா போய் உட்காரலாம். கருப்பசாமி, chennai பேப்பர்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்காடா? காலை விட்டுவா. இன்னும் ஒரு முறை காலை விட்டுவா. மனவேதனை போட்டு வந்திருக்கு, என்னன்னு கேட்போம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சொந்த பந்தம் என்னும் உணர்வுகளால் உன் உள்ள மிகவும் வேதனைப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்க. வாஸ்தவமா தப்பா? என்னடா நீ நினைச்சது நடக்கணும்னு நினைச்சி குடும்பத்துக்குள்ள ஒரு வார்த்தையை போய் சொல்லி அந்த வார்த்தைக்கு நீ நினைக்கிற பதில் கிடைக்காம உன் உள்ள இப்ப மரியாதை குறைஞ்சு வேதனைப்பட்டிருக்கடா. வாஸ்தவமா தப்பா? அப்பா எதுவும் தப்பா சொல்றதுனா இல்ல. ஆனா அவரவர் வாழ்க்கை எப்படியும் போகுதுன்னு விட்டுட்டு போனவங்க எத்தனையோ பேர் உண்டு. ஒன்னால விட முடியுமா? அப்படி முடியல. அதனால தர்மத்தின்படி அவங்களை என் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும், வாழ்க்கையை நல்லாக்கி மரியாதையோட இருக்கணும் அப்படிங்கிறது உன்னுடைய கேள்வி. காரணம் வா. அதே போல உன் சகோதரியுடைய உள்ளத்தை நான் போய் ஆராய்ந்து பார்த்தேன். அவ இவ்வளவு நாள் நான் கண்மூடித்தனமா இருந்திருக்கேன், ஆனா இவன் சொல்ற விஷயத்தை நான் உணர்ந்து பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு குழப்பம் இருக்கு, நான் என்ன கொஞ்சம் மாத்தத்துக்கு முயற்சி பண்ணுதோம்னு சொல்லி இப்போ அவன் கொஞ்சம் முயற்சி பண்ணி வந்திருக்கான். புரியுதா? அந்த முயற்சியை வெற்றியாக்கி மங்களகரமா நான் வாழ வச்சா போதும்ல, ஆனந்தமா வாழ வைப்பேன் மகனே. கொஞ்ச நேரம் கண்ண மூடி உட்கார். இன்னும் ஒரு கேள்வி நீ என்கிட்ட கேட்க வேண்டி இருக்குப்பா. என்னடா வேணும்? ஆமா, அந்த தொழிலை பத்தி நான் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது ஒரு சின்ன இடைஞ்சல் இப்போ வந்திருக்கு. அதுல மாற்றமாகி இதே தொழிலையே உன்னை நான் வளமாக்கி தரத்தான் உத்தரவு இருக்கே தவிர இதை விட்டு நீ வெளியேற மாட்டேன். செய்து தரேன் போதுங்களா? புகழ் ஓங்கும், செல்வம் பெருகும், சந்தோஷமா இருப்பா. ஆனந்தம். ஏன்டா பேக்க திரும்பிக்கிட்டு இருக்க? ஒண்ணுக்கு 6 போடுவேன், ஒண்ணுக்கு 2 போடுவியா? 2 போட்டா சரி வராதா? ஒண்ணுக்கு 6 போடுவதும் சரி. கான்ட்ராக்ட் வேலை பாக்கியா நீ? கால் விட்டுவா. தொழிலை பத்தி சொல்லணுமா, பிள்ளைகளை பத்தி சொல்லணுமா? ரெண்டுமே சொல்லணும். கால் விட்டுவா. ஒரு 2.25 ஆண்டுகளாக குடும்பம் அவ்வாறு இவ்வாறா சிதறி கிடக்கு. அதுக்கு ஒரு பொம்பளை காரணம்னு உன் உள்ளத்துக்குள்ள ஆனந்தமா எடுத்து வச்சிருக்க. முதல்ல யோசனை பண்ண வேண்டியதானே? அதனால இப்போ வயத்துக்குள்ள மருந்து கிடக்கா, அல்லது மதிமயக்கம் பண்ணியிருக்காங்களா, இல்ல உண்மையிலேயே இந்த பெயருக்கு அறிவில்லாம போச்சா? என்னடா இதான் நீ கேட்க. ஆனா நான் பார்த்தேன், அவன் வயத்துக்குள்ள மருந்தும் இல்ல, மாயமும் இல்ல, பொண்டாட்டி மயக்கம் பேரு. என்ன மயக்கம்? பொண்டாட்டி மயக்கம். அதனால ஏதோ வளர்த்தாச்சு, கல்யாணம் முடிச்சு வச்சுட்டிய, நாங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு போறோம், உனக்கு என்ன இப்ப பிரச்சனை? உன் தொழிலை பார்த்து நீ கிடையா? சொல்லுதானா சொல்லலையா? காதல்.
அவங்களை நான் திருப்பி கொண்டு வர்றதுக்கு 6 மாதங்கள் ஆகும். அதுவரை நீ கொஞ்சம் மன அமைதியோடு இருக்கணும். அப்படின்னா அடிபிடி சண்டை செவிட்டு எடுத்துட போறான். சத்தம் போடாம இரு. மரியாதை போயிருண்டா, நமக்கு அது தேவையில்லை. இப்போ உன்னுடைய தொழில் கான்ட்ராக்ட்ல 2 பேர் திட்டம் போட்டு உனக்கு தரவிடாம குழப்பத்தை பண்ணிக்கிட்டு இருந்தான். அவங்களை நீக்கி உனக்கு அளக்கிற படிய யாரும் தடுதல் இல்லாம நினைத்திருந்தா போதும்ல, வெற்றியாக்கி தரேன். இன்னொரு கான்ட்ராக்ட் ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு, அதையும் நடத்தி தரேன். புரியுதா? ஒரு தெலுங்குக்காரர் உனக்கு உதவி செய்வார். அந்த உதவியிலையும் உனக்கு நான் தொழிலை வளமாக்கி தரேன். கடவுள். அதனால இதை வெற்றியாக்கி தரபடி உத்தரவு. தொழிலை வளமாக்கி தரேன், கடனை தீர்த்து தரேன், வெற்றியாக்கி தரேன்பா. நோயை பத்தி பேசுற, பொறுமையாயிரு, ஜெயிச்சு தரேன். கடன் இல்லாம இருக்க வைக்கண்டா, தொழிலாக்கி தரேன். நடக்கும், சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தைரியமையா ஐயா.
மாமா
chennai மாநகர் என் குழந்தைய சரியாக்கி தரணும் கருப்பசாமின்னு கேட்டு வந்தவங்க.
செந்திரு.
உட்காருமா.
உட்காருங்கம்மா.
உன்னை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது
மருது சொல்லு
4 தலைமுறைகளுக்கு முன்னால ஒருவன், 4 தலைமுறைகளுக்கு முன்னால ஒரு பெரிய குடும்ப கருத்துவாதத்தில் ஒருவன்
வழியில உட்காரக்கூடாது. என்ன நான் கூப்பிடுதேன்.
தற்கொலை பண்ணுவதற்கு காரணமாயிருந்த குடும்பம் இது. புரியுதா? 4 தலைமுறைக்கு முன்னால் நடந்த சம்பவத்தை தான் சொல்றேன். அதனுடைய ஆன்மா இன்று வந்து பிள்ளையாக பிறந்திருக்கு. அதனால இந்த ஜென்ம பாவத்திலிருந்து விடுதலை ஆக முடியுமா? இப்ப இவன் தன்னினைவு இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கான். என்னப்பா, இதற்காக பயிற்சி பள்ளிகளுக்கெல்லாம் போய் பார்த்தாச்சு. அதுல ஒரு 30% தெளிவு கிடைச்சதே தவிர முழுமை பலன் கிடைக்கல. வாஸ்தவமா தப்பா? என்னடா? ஆமா. அதனால இது தாய் வழி பாவமா தந்தை வழி பாவமான்னு பார்த்தேன். இவனை பெற்ற தாயின் வழி பாவம் தான் அந்த சுழற்சியில வந்திருக்கு. அதனால இவனை தெளிவு பண்ண முடியுமான்னு கேட்டேன். முடியும். மகாவிஷ்ணுவுடைய ஆசீர்வாதத்தால் இவனை தெளிவு பண்ணுவேன்.
போங்க பத்துக்கோ.
நீ
போவா அந்த பக்கம் போவா போ.
படுத்து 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 படுத்து. நீ அங்கிட்ட வாங்கி போமா. படுத்து படுத்து படுத்து.
காலப்படி காலப்படி.
காலை பிடிங்க.
கை கை
நீ நீ பிடிங்க, நீ பிடி, நீ பிடி. ஏ பிடி, படுத்து படுத்து படுத்துக்கடா. ஏ படுத்துக்க படுத்துக்கடா படுத்துக்கடா படுறா.
கொஞ்சம் கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம். ரைட் ரைட், ஒன்றும் இல்லை.
கூப்பிடுமா.
புளியரை வழிகாட்டு மலைப்பாறை கருப்பசாமிக்கு. புளியரை வழிகாட்டு மலைப்பாறை கருப்பசாமிக்கு. புளியரை வழிகாட்டு மலைப்பாறை கருப்பசாமிக்கு. ஒரு நாள் பாண்டி சித்தருக்கு. ஒரு நாள் பாண்டி சித்தருக்கு. புளியரை வழிகாட்டு மலைப்பாறை கருப்பசாமிக்கு.
குடி குடி குடி.
புளியரை வழிகாட்டு மலைப்பாறை கருப்பசாமிக்கு. ஒரு நாள் பாண்டி சித்தருக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு. வீரவேல் முருகனுக்கு.
இரு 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 இரு, கொஞ்சம் கொஞ்சம் நேரம், கொஞ்ச நேரம்.
இரு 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 இரு.
இந்தாப்பா பெத்தவனே வா,
ஆமா ஆமா, புத்தர் ஐயா.
மகனே வா. இந்தா இந்த கனி இன்னைக்கு சாயங்காலம் அறுத்து புடிச்சு கொடுக்கணும் 5 மணிக்கு இங்க வச்சு.
இங்காச்சு
இந்த பக்கத்துல வந்து உட்காரு. எல்லாம் அவனை தொடாத, உட்காருடா, உட்காரு, தொடாத, உட்கார் உட்கார் உட்கார்.
தள்ளி தள்ளி பாரு, நீ தள்ளி பாரு, நீ தள்ளி பாரு, நீ தள்ளி பாரு, தள்ளி பாரு, தள்ளி பாரு.
உன் பேர் என்னடா? பேர் என்ன? பெரிய சாமியா? உங்க அப்பா பேர் என்ன? டேய், உங்க அப்பா பேர் என்ன?
ரேவதி.
உங்க தாத்தா பேர் என்ன? உன் பேர் என்ன? உங்க அம்மா பேர் என்ன? கூப்பிடுப்பா கருப்புசாமிய.
புளியரை வழிகாட்டு மலைப்பாறை கருப்பசாமிக்கு.
இந்தாப்பா.
புளியரை வழிகாட்டு மலைப்பாறை கருப்பசாமிக்கு. புளியரை வழிகாட்டு மலைப்பாறை கருப்பசாமிக்கு.
அப்படி நான் யாரு?
ஒரு நாள் பாண்டி சித்தருக்கு.
நான் யாரு?
ஒரு நாள் பாண்டி சித்தருக்கு.
நான் யாரு?
ஒரு நாள் பாண்டி சித்தருக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு.
நான் யாருடா?
வீரவேல் முருகனுக்கு.
நான் யாரு? டேய், நான் யாரு? நான் யாரு? என்ன மொழி பேசுதான்?
என்ன சொல்றான் இனி இன்னும் அவன் ஹைப்பர் சைல்டு பாவன்.
சரி,
ஹைப்பர் சைல்டு இன்னும் சரியா பேச்சு வரல அவனுக்கு.
வந்துரும். இப்ப பேச ஆரம்பிச்சா அந்த சனி நேரத்துல அப்படியே தொடர்ந்து பேசுவான்.
பேசுவான்.
கவலைப்பட வேண்டாம், தைரியமா இருக்கலாம். அந்த அப்படி வெற்றியாகும். சரி, இன்னைக்கு இங்க இருந்து போங்க. என்ன பக்கத்துல வாப்பா மாமா. சரி, இருக்கலாம்.
இருங்க, போயிடாங்க என்ன.
chennai மாநகர் அப்படின்னு கேட்டு வந்தவன் காலன்ட்டு வாடா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்ப வீட்டுக்குள்ள கொஞ்சம் அமைதி குறைவு இருக்கு. அதுக்கு மந்திரமும் தந்திரமும் காரணம் இல்லை. அதே போல உன்னுடைய தொழிலை இப்போ நான் தொடங்கி விடக்கூடிய நல்ல நேரம் தோன்றியாச்சு. இதுல போய் உன் அறிவை குழப்பிக்கிட்டனா அது தவறு. காரணம் இந்தா மாதம் 65,000 சம்பளத்துக்கு ஒரு தொழிலை உருவாக்கி தந்திருக்கேன். அப்படியே தொடர்ந்து பிடிச்சுக்கா, வெற்றி உண்டு. நான் வரப்போறேன், கவலைப்படாத, தைரியமா. theni என்னுடைய வியாபார ஸ்தாபனத்தை வெற்றி பெற்று தரணும்னு கேட்டு வந்தது யார்?
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்க முதல் தெய்வமாக நான் karupasamy முன்னணியா இருக்கப்பா. அதே போல 2.25 ஆண்டுகள் நீ குடும்ப நிலைகளாலும் மன வருத்தப்பட்டவன். அதே போல இருக்கிற பணத்தை எல்லாம் இழந்து மன வேதனை அடைந்த மகன். இப்போ விவசாயத்திலையும் நஷ்டப்பட்டு தான் நடத்தக்கூடிய தொழிலையும் விருத்தி இல்லாத வேதனை அடைந்து என்னை பார்க்க வந்திருக்க. காலம் கிரகத்தாலதான் தொழில் நடக்கலையே தவிர அதுல செய்வனை கோளாறு எதுவுமே நடக்கவில்லை. அதனால இந்த தொழிலை நான் வளமாக்கி தந்துடுறேன். உனக்கு இன்னொரு இடத்துல இருந்து கொஞ்சம் பணம் வரணும், அதையும் நான் வாங்கி தரேன். சரியா? வேற என்னப்பா வேணும் உனக்கு? அவனை செம்மையாக்கி தரதுக்கு உத்தரவாயிடுது. காலம் போடுறான். வரலாம்ப்பா. இந்தா ஜனவசியம் பணவசியம் வெற்றியாகும். ஜனங்களும் பணமும் உன்னை தேடி வரண்டா செல்வாக்காயிரம். அதே theni எல்லை தன் பிள்ளையை பத்தி கேட்க வந்தது யார்? உட்காருங்கோ. அது யார்? காலம் சொன்னான். என்னப்பா வேணும் உனக்கு? காலம் வா, என்னன்னு கேட்கணும். நல்ல விடு. அப்படியா? தனி எப்பா உன்னை நான் தனியை கூப்பிட்டு சொல்லும்படி மேல இருந்து கட்டளை. நான் உட்கார்ந்து உனக்கு தெளிவு பண்ணி தரேன். அதுல உன் மனம் வருத்தப்படும். அதனால நம்ம ரெண்டு ஆனந்தமா பேசிக்கிடுவோம். நல்லா இருக்கு. கோழிக்கோடு கோழிக்கோடு கோழிக்கோடு. அங்கே கோழிக்கோடு வாழைப்பழம்னு நினைச்சிடாதீங்க. அந்த ஊரின் பெயர் கோழிக்கோடு. என் புருஷனை திருத்தி போடு. உன்னுடைய எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன். அங்கே என் சகோதரி பகவதியினுடைய பேராலயம் உண்டு. அந்த வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். உன்னுடைய கணவனுக்கு மதுவில் மயங்குகிற பழக்கத்தால் இப்பொழுது நீ பொல்லாத கடனும் வேதனையும் அடைஞ்சு வந்திருக்க. அவனை தீர்த்து தெளிவு பண்ணி கொடுக்கணும் என்பது மேல இருந்து உத்தரவாயிடுது. இனிமேல் அவனை குடிக்காம காப்பாத்தினா போதுங்களா? கால் வா. உன் கடனை தீர்த்து தரதுக்கு நான் வழிவகுத்தா போதுங்களா?
ஆ வேண்டாம் வேண்டாம் கூட்டம் கூட்டமாக கூட்டமாக நீங்கள் கூட்டம்
அந்த கடனை தீர்த்து தர நான் வழிவகுத்து தரேன். அந்த தடைகளுக்கு என்ன காரணம் என்பதை நான் நீக்கி தரேன். கடை உட்கார்.
நீங்கள் போங்க, அப்படியே எடுத்துக்கோங்க. எனக்கு எதுவும்
<laughs> இந்தாமா வாங்கிக்கா. எந்த வழியிலேயே உனக்கு பணங்கள் வந்து கிடைக்கும், செம்மையாக இருப்ப, துன்பம் தீரும். ஆமா, ராஜபாளையம் கல்யாண வாழ்க்கையில் மனக்குழப்பம் யாருக்கு? காலூர் வரலாம். உனக்கு கல்யாண வாழ்க்கையில குழப்பம் இருக்காடா?
இல்ல இல்ல.
உக்குரு உக்குரு, காலூர் வா. உன் பேர் என்ன?
கொஞ்சம் தள்ளி உட்காந்தீங்கன்னா விழுந்து கும்பிட நல்லா இருக்கும். கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காருங்க. திறந்து தள்ளி உட்காருங்க. ஏன்னா அந்த சைடு போய் உட்காருங்க.
கண்ண முடிக்க என்னன்னு கேட்கிற?
அங்கிட்டு உட்காருங்க. பின்னாடி தள்ளி அங்கே சாமி கிட்ட உட்காருங்க. நீங்கள் என்ன தம்பி கொஞ்சம் மாறி
இந்த வாழ்க்கை உனக்கு தொடருமா அல்லது குழப்பமாய் நின்றுமா?
அங்கிட்ட மாறி உட்காருங்க. உட்காருங்க, அப்படி உட்காருங்க.
அப்படிப்பட்ட ஒரு குழப்பமான மனநிலையை பெற்று இந்த வாழ்க்கையில தெளிவில்லாம நீ வந்திருக்க.
உங்களுக்கு யாரும் விழுந்து கும்பிட இடைஞ்சலா இருக்கும்.
இதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கக்கூடிய காலத்தை கடந்து இப்ப என்ன பார்க்க வந்திருக்க, நல்லா நீ புரிஞ்சுக்கணும். ஆனா இந்த வாழ்க்கை பிரியாது அப்படின்னு உத்தரவு இருக்கு, புரியுதா? அதற்கு இந்த பிரச்சனைக்குரியவர்கள் இரண்டு பேர்கள். அந்த ரெண்டு பேருடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி பிரிவில்லாம காப்பாத்தினா போதும்ல. காரணம் அதுக்கு என்ன நிலை என்று நான் பார்த்தேன். பொல்லாத வாயும் வார்த்தையும் தான் அதுக்கு காரணம். வாஸ்தவமா அவங்களுடைய மனதை நான் போய் பார்க்கும் பொழுது உன் பக்கம் இல்லாம இன்னொரு பக்கம் திருப்பப்பட்டது ஒரு குறை. அதுக்கும் காரணம் வார்த்தைகள் தான் காரணம்னு மேல இருந்து உத்தரவு. அதனால அந்த மாற்றம் இல்லாம நான் தெளிவு பண்ணி தரேன், கவலைப்படாத, கால் வந்துவான். இந்தா உன் எண்ணங்கள் நிறைவேறும், நிம்மதியா இருக்கும்.